Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 29/2/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. Sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ எடையில் கிடைக்குதுங்க. இரண்டுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்குள்ள 45 கிலோ ஈரப்பதமிக்க தீவனம் 550க்கும் 45 கிலோ வர தீவனம் 1100க்கும் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுக்குறோங்க. அது தொடர்பான உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்களுக்கு பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாமுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய வட இந்திய மாடுங்க. இன்னும் ஒரு வாரத்திற்கு உள்ளாக கன்று ஈனுங்க. ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு வந்து கடைப்பல் தானுங்க. 6 பல்ல இருந்து இப்போ தான் கடைப்பல் வருது. நல்ல குணம்ங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. மாடு நல்ல உடசல். தலையீத்துலேயே வந்து ஒரு 12 லிட்டர் கறவை கறந்துருக்குறாங்க. இது ரெண்டாம் ஈத்து. அந்த அளவுக்கு தோகை மடி நல்லா இருக்குங்க. மடி வந்து நல்லா தெளிவாக படர் மடியாக விட்டுருக்குதுங்க. மடி அகலமும் இருக்குது, அதே மாதிரி நல்ல படர் மடியாகவும் விட்டுருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. மாடு தெளிவான மாடு. ஈத்து ரெண்டாவது ஈத்துங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஒரு 12 லிட்டர் பால் உங்களுக்கு தேவைப்படுது, நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. ஏன்னா ஒரு 12 லிட்டர் பால் நமக்கு தேவைப்படும்னு எதிர்பார்க்குறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். இளம் பொருளுங்க. ஆனால் மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி செட்டுங்க மாட்டில். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து காரி மாடுங்க. இன்னும் வந்து ஒரு 25 நாள் ஆகுங்க கன்று போட. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல கொம்பு தலைங்க. 4 பல்ல பயிராக இருந்ததுங்க. இப்போ வந்து 6 பல்ல இருக்குதுங்க. தலையீத்து 6 பல், சுழி சுத்தமான காரி மாடு. நல்ல முகலட்சணம்ங்க. கொம்பு தலை பார்த்தீங்கன்னா அருமையான கொம்பு தலையில் இருக்குங்க. இன்னும் வந்து ஒரு 25 நாளில் கன்று போடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயம் போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 6 பல்ல இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல அருமையான மாடு, லோக்கலில் இருந்த மாடு தாங்க. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மேய்ச்சலுக்கு போய் விட்டு வளர்க்குறனாலும் மேய்ச்சலில் வளர்க்கலாம், இல்லை வீட்லேயே நீங்கள் கட்டி வச்சு வளர்க்குறனாலும் தாராளமாக வளர்க்கலாமுங்க.
இந்த தரமான காரி மாட்டினுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. தலையீத்துங்க, 25 நாளில் கன்று போடும். நல்ல குணம், நல்ல கொம்பு தலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல உடசல்ல இருக்குதுங்க. வாழை இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கறவைத்திறன் இதனுடைய தாய்மாடு வந்து நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. லோக்கலில் இருந்தனால தான் அது வந்து அவங்க சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இதுவும் தலையீத்தில் நல்லா பக்குவப்படுத்தி நல்லா கறக்கும் பொழுது வேலைக்கு ஒரு 1.5 to 2 litre கறவை எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த ஈத்துக்கள் இன்னும் கூடுதலான கறவை நம்ம கொண்டு வர முடியுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய். 25 நாளில் கன்று போடும். 6 பல்லுங்க. 4 பல்லு தான் பயிராக இருக்குது. 6 பல்லு. இன்னும் வந்து பல் சேர்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. மாடு இன்னும் பல் சேரும்போது இன்னும் நல்ல நெட்டுவெட்டாக இருக்குங்க. திமிலிருந்து புறவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஏத்தமாக இருக்குங்க. நல்ல புறவு ஏத்தமான மாடு. மடிகால் நல்லா அருமையாக சுத்தமாக இருக்குதுங்க. முகம் வந்து எந்த இடத்துலையும் கழிக்காத அளவுக்கு நல்ல கொம்பு தலையில் அருமையான முக அமைப்பில் இருக்குதுங்க. தரமான காரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணித்தர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூணாவது ஈத்துங்க மயில மாடு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தம்பம்பட்டி பகுதியில் இருந்தது. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. அவங்க வந்து அதாவது காடு வந்து காஞ்சிருக்கு, கொஞ்சம் தீவன பற்றாக்குறையாக இருக்கிறனால விற்பனைக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க வீட்டில் 2 வயது பெண் குழந்தை தான் வந்து மாட்டை பிடிக்கிறது, கொண்டு போய் கொண்டு போகிறது கொண்டு வர்றது, அந்த அளவுக்கு ஒரு பொறுமையான மாடுங்க. வண்டியில் வந்து இறக்கி வீடியோக்காக கட்டுறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல குணம்ங்க. மூணாவது ஈத்து 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. நேரம் 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் பிடிக்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. காங்கை மாடு எல்லாரும் குணமாக இருக்குதா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. கறவைக்கு கால் அணைக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க. பெண்கள் பிடிக்கணுங்கிறது முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் எல்லா மாடும் காங்கை மாடு பிடிக்கலாம்னு நம்ம பதிவில் சொல்கிறதே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு குணமாக இருந்து அவங்க அவ்வளோ தூரம் மாட்டுக்காரர் சொல்கிறனால மட்டும்தான் அதை பதிவில் சொல்கிறோம். போன ஈத்து நம்ம விற்பனை பண்ண மாடு தானுங்க. அதனால் காங்கைங்கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் குழந்தைகள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ரொம்ப பொறுமையான மாடு. முதல் முறை வாங்குறவங்க காங்கேயத்தில் ரொம்ப பொறுமையாக குணவனத்தில் கால் அணைக்காத மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 20 நாளில் கன்று போட்டுருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. மூணாவது ஈத்துங்க. கன்று போட 15 to 20 நாள் ஆகும். கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை காங்கை மாடு வாங்குறவங்க நல்ல குணமான மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க கிர் கிராஸ் மாடுங்க.
இன்னும் வந்து ஒரு வாரத்துக்கு உள்ளாக கன்று ஈனுங்க. காலையில் 5, சாயங்காலம் 4, ஒரு 9 லிட்டர் கறவை வரை எதிர்பார்க்கலாமுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணவனமுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நல்ல மடிகால் சுத்தமுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சு, ரெண்டாவது ஈத்து ஒரு 9 லிட்டர் பால் தேவைப்படுது அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க இது வந்து கிர் காராம்பஸ் மாடுங்க. அதுலேயும் மறை இருக்குது. அதுவும் கிராஸ் மாடு தானுங்க, ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க, பால் தேவைக்காக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். ஒரு 9 லிட்டர் கறவை, கால் அணைக்க வேண்டாம், மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, ஒரு வாரத்தில் கன்று போடும், சுழி சுத்தமாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு 9 லிட்டர் பால் தேவைப்படுது, கால் அணைக்காத மாடாக இருக்கணும், இளம் பொருளாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 58,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு 12 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குதிரை உடம்புன்னு சொல்லுவாங்க. சாட்டை வாராட்ட தெளிவான ஒரு கிடாரி கன்று. நல்ல புறவு ஏத்தமுங்க. வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்புகள் முன்னது பின்னது மாறலை. நேற்று வந்து ஒரு கிடாரி கன்று நம்ம போட்டிருந்தோம். சூட்டிப்பான ஒரு 8 மாத கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுங்க. கண் நல்ல சுறுசுறுப்புங்க. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து மூக்குத்துறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. மூக்குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். அப்படியே நீங்கள் கொண்டு போய் வளர்க்குறனாலும் வளர்க்கலாம். எல்லாமே இந்த வீடியோக்காக நம்ம கட்டி எடுக்கிறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கன்று நல்ல கன்று, நல்ல தரம், நல்ல தாய்மாட்டுக்கு பிறந்த கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, நல்ல சாட்டை வாராட்ட தெளிவான கன்று. காங்கேயத்தில் கிடாரி கன்று, மயிலை கன்று விருப்பப்பட்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, விலை குறைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இதை போன்று பதிவுகளையும் நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்தே போட முடியுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை பயன்படுத்தி நீங்கள் பதிவுகள் போடலாமுங்க. அதில் 21,000 நண்பர்களும் 71,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம போடுற மாடு கண்ணை நம்ம வீட்டில் இருந்தே சந்தைகளுக்கோ மற்ற இடங்களுக்கோ கொண்டு போகாமல் நேரடியாக விற்பனை செய்கிறதுக்கு இது வந்து ஒரு வாய்ப்புங்க. அதனால் நீங்கள் தெளிவான ஃபோட்டோ, தெளிவான வீடியோ வெளிச்சத்தில் கட்டி நல்லா எதிர்வெயிலில் நின்று எடுத்து ஃபோட்டோ எடுத்து அதில் போஸ்ட் பண்ணுங்கள். கீழே வந்து விலை, உங்களுடைய தொலைபேசி எண், ஊர், மாவட்டத்தை குறிப்பிடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக உங்களுக்கு கூப்பிட்டு தொடர்பு கொள்ளுவாங்க. ஏன்னா நம்ம மட்டுமே விற்கணும், நம்ம மட்டுமே வாங்கணுங்கிற நோக்கம் கிடையாதுங்க. நாட்டு மாடுகள் யார் வேணாலும் யாருக்கிட்ட வேணாலும் வாங்கலாம். எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு அவசியம் இருக்கணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத கண்டிப்பாக நம்ம உறுதிப்படுத்துதல் வேண்டும்ங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு விட்டுட்டு போகிற ஆகப்பெரிய சொத்து அவங்களுடைய உடல் நலமுங்க. அந்த உடல் நலம் வந்து பாதிக்காத வகையிலும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து மேம்பட்டிருக்கிறதுக்கான ஒரே ஒரு அணுகுமுறை இருக்கிற அணுகுமுறையில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கறதுங்க. அது எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாக வேணாலும் இருக்கலாமுங்க. கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடாவது வச்சுருங்க. உம்பளச்சேரி இருக்குதுங்க, தேனி மலை மாடு இருக்குது, புலிக்குளம் மாடு இருக்குதுங்க, தஞ்சாவூர் குட்டை இருக்குது, காஞ்சிபுரம் குட்டை இருக்குது, காங்கேயம் இருக்குதுங்க, ஆலம்பாடி இருக்குதுங்க, வெச்சூர் இருக்குதுங்க, சக்கரைக்குட்டை. இந்த மாதிரி நாட்டு இனங்களில் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம். இல்லை வட இந்திய மாடுகளை கூட நம்ம வச்சுருக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 13 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. குட்டை முகமுங்க. நாளைக்கு மாடாகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோ குவாலிட்டி மாடாக வரும். மூக்குக்கு குத்தி இருக்குதுங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, மூக்கு ஸ்தானத்தில் குத்தி இருக்குது. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. 4 கால் நல்ல கருப்பு இருக்குது. காங்கேயத்தில் தெளிவான மயில கிடாரி கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. இந்த கண்ணையும் இதற்கு முந்தைய கண்ணையும் ரெண்டையும் நீங்கள் ஜோடியாக கூட வளர்க்கலாம். ரெண்டுக்கும் வந்து ஒரு மாதம் டு 1.5 மாதம் முன்ன பின்ன இருக்குங்க. ஆனால் கன்று ரெண்டுமே நல்ல தரத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். நேரில் வரணும்னு நினச்சிங்கனாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு ஏதாவது மாடுகள் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு நீங்கள் தெளிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கான சந்தேகங்களுக்கான விளக்கங்களை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்துங்க, 4 பல்லுங்க, வெச்சூர் குட்டை மாடுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. மாட்டினுடைய உயரம் 2.5 அடிங்க. கன்றினுடைய உயரம் திமிலோட 1.5 அடியிலேருந்து 1.75 அடிக்குள்ளே தான் வருங்க. வீடியோவில் கொஞ்சம் பெருசாக தெரியலாம், ஆனால் மாடு வந்து ரொம்ப குட்டை மாடுங்க. நம்ம முட்டிக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்குங்க மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாமுங்க.
பாலோட அளவீடாக நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு மடியில் 1 to 1.25 litre பால் இருக்கலாமுங்க. சாயங்காலம் 1 லிட்டர் டு 1.25 லிட்டர் வரைக்கும் இருக்கலாமுங்க. நம்ம கறவை கறந்து நம்ம வீட்டுக்கு எடுக்கணும் அப்படின்னா காலையில் அதிகபட்சம் ஒரு அரை லிட்டர் டு 3/4 லிட்டர், சாயங்காலம் அரை லிட்டர் அந்த அளவுக்கு எடுத்தோம்னா கண்ணை இளைக்காமல் கொண்டு வரலாமுங்க. ஏன்னா கண் வந்து அருமையான கண், புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. வெச்சூர் குட்டை மாட்டுக்கு புங்கனூர் சினையூசி போட்டு புங்கனூர் கண்ணு கிடாரி கண்ணாகவே பிறந்திருக்குதுங்க. மாடு 4 பல்லு தான், ரொம்ப இளம்புங்க. கோவை மாவட்டத்தில் தான் இருந்துச்சுங்க. அதனால் உங்களுக்கு இந்த குட்டை மாடு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா 1.5 வருடங்களான ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. 18 மாதம் ஆச்சுங்க. பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. இன்னொரு 4 மாதம் போனால் சினை பருவத்துக்கு வந்துடும். நீங்கள் வந்து காளைக்கு சேர்த்தலாம். நல்ல தரமான கிடாரி, மறை இல்லைங்க. நல்ல நைஸ் தோலுங்க, நல்ல உடசல், தாடை இறக்கம் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னொரு 4 மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். காரி கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கிடாரியாக வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. இது வந்து சந்தை மதிப்பாக தான் நம்ம சொல்லியிருக்குதுங்க. அதாவது வளர்ப்பு விலை அப்படின்னு எதுவும் நம்ம இப்போ தனியாக பிரித்து விற்கலை. சந்தைக்கு கொண்டு போனால் வளர்ப்போ அடிமாடுகளுக்கு போதோ அதனுடைய மதிப்பு என்னவாக சந்தையில் நிர்ணயிக்கப்படுமோ அதே விலையில தான் நம்ம பதிவாக போட்டிருக்கிறோம். வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். காரி கிடாரி 1.5 வருஷம் ஆச்சுங்க. விற்பனை விலை 20,000 மட்டுமே நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் மாடு. கண்ணுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் ஆன கிர் கிடாரி கண்ணுங்க. மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டிற்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. கை கறவையிலையும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலாமுங்க. கண்ணு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கிர் கண்ணு, கிடாரி கண்ணுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் ஊசி வந்து தேர்ந்தெடுத்து போட்டிருக்கிறாங்க. கண்ணு அருமையான கண்ணாக விழுந்திருக்குது. கண்ணுக்கு 30 நாள் ஆகுதுங்க. நல்ல மடிகால் சுத்தமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5, சாயங்காலம் ஒரு 2.5 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால தான் கண்ணு வந்து நல்ல ஊக்கமாகவும் தெளிவாகவும் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நீங்கள் குண்டாவை கீழே வச்சு கூட கறந்துக்கலாம். மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது, லக்ஷ்மி சுழியோடு இருக்குதுங்க. கண்ணு தெளிவான கண்ணாக வளர்த்திக்கணும், வீட்டு தேவை பாலுக்கு கறந்துக்கணும், இளம்பொருளாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாடு கண்ணை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். மடியில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 4 லிட்டர், சாயங்காலம் ஒரு 3.5 லிட்டர் பாலுக்கு குறையில்லாமல் மடியில் இருக்குங்க. கண்ணுக்கு காலையில் குறைஞ்சபட்சம் 1.5 to 2 litre விட்டோம்னா தான் இந்த ஊக்கத்தில் வருங்க. சாயங்காலம் 1 லிட்டர் பாலாவது விட்டோம்னா தான் கண்ணை இளைக்காமல் நல்லா தெளிவாக கொண்டு வந்துட முடியும். வீட்டு தேவை பாலுக்கும் இளம்பொருளாக ஒரு பாலுக்கு நிற்கிற தெளிவான மாடும், கண் நல்ல தெளிவான கிடாரி கண்ணோட இளம்பொருளாக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் கன்றுகள் நிறைய எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வந்து கன்றுகள் வந்து கிடைக்கிறதில்ல. மாடு எதிர்பார்க்குறவங்க பல்லு பாக்கியாக எதிர்பார்க்குறாங்க, சுழி சுத்தமாக எதிர்பார்க்குறாங்க, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக எதிர்பார்க்குறாங்க. எல்லாத்துக்கும் இந்த மாடு சூட் ஆகுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். குண்டாவை கீழே வச்சு கூட நம்ம பீச்சிக்கலாம். மிஷின் கறவையிலையும் கறக்கலாமுங்க. கை கறவையிலையும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலாம். இரு விதமான கறவைக்கும் ஏற்ற மாடு. இந்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட்டில் மாட்டை கொஞ்சம் மேலே கட்டிட்டு கண்ணை கீழே கட்டிட்டு நம்ம மாட்டு கால் அணைச்சி கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. தொடர்பு கொள்ள வேண்டியவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கான விளக்கங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.